ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சத்யா ராகு சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து கிஷோர் கிட்ட சொல்லிடுறாங்க, இனி மாயா விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது. ஸோ இனிமேல் மாயா என்னோட பொண்ணு, அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து அவள் கல்யாணத்தை நான் ஜாம் ஜாமான்னு நடத்துகிறேன் அப்படின்னுட்டு எல்லாருமே கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. சீனுவும் கிஷோரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தோம்னா கிஷோர் கிளம்புறதுக்காக வராங்க. அப்போ மாயா வந்து, அப்பா நான் சொல்கிறத கேளுங்கப்பா, போதும் மாயா, என்ன அத்தனை பேர் முன்னாடியே அசிங்கப்படுத்திட்ட மாயா, உனக்கு எனக்குமான உறவு இன்னையோட முடிஞ்சு போச்சு, உனக்காகத்தானே நான் அவ்வளோ வேலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அமெரிக்கா வந்த கடைசியா எல்லார் முன்னாடியும் ஒரு அப்பான்னு கூட பார்க்காம அசிங்கப்படுத்திட்டல, இங்க பாரு, இனி ஒரு அப்பாவா என்கிட்ட நீ எதுவுமே கேட்காத, ஏ என் முகத்திலே முழிக்காத மாயா அப்படின்னுட்டு கிஷோர் வந்து நேராக கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் மாயா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வீட்டுக்கு வந்ததும் நம்ம ரமணி பாட்டி வந்து, மாயா நீ இப்படி ஒரு முடிவெடுப்பன்னு நான் நினைச்சு பார்க்கல மாயா, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா, எந்த ஒரு பொண்ணும் பண்ண முடியாத ஒரு தியாகத்தை நீ இங்க இந்த வீட்டுல இருந்து பண்ணிருக்க, உன்னை நான் என்னவோ நினைச்சேன், ஆனா சொல்ல போனா ஜானகி எப்படி தானாவை வளர்த்திருக்காளோ அதே மாதிரி தான் சந்தியா உன்னை சிறப்பா வளர்த்திருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நம்ம சாரு டீம் வந்து செம டென்ஷன் ஆறாங்க. இந்த பக்கம் நம்ம மாயாவை பார்த்து, இந்த ஜானகிக்கு வந்து ஒரு வாரிசுன்னு சொன்னா அது நம்ம மாயா தான் அப்படின்னதும் ஜானகி ரகுராமன் வந்து சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு இவங்க எதுக்கு இப்படி இந்த மாயாவை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க, எனக்கு அதான் சுத்தமா பிடிக்கல, இன்னமா மணி ஆட்டுறாங்க அப்படின்னதோ அதுல இந்த மணி மாமா இருக்காரே அவர் ஆட்டுறதுதான் எனக்கு பயங்கர கடுப்பா இருக்குங்கிற மாதிரி சார் டீம் வந்து முணுமுணுக்கிறாங்க. அங்க என்ன எல்லாரும் கொசு கொசுன்னு இருக்கீங்க அப்படின்னு நம்ம ரமணி பாட்டி கேட்டதோ, அதுவா மாயா இப்படி பண்ணிட்டாளா, அதான் அவங்க ஆச்ச ஆச்சரியத்துல மிதங்குறாங்கங்கிற மாதிரி மணி வந்து சொன்னதும் ஆமா ஆமா அப்படின்னு இவங்களும் தலையாட்டுறாங்க. சரி இங்க பாருமா மாயா, நீ இந்த வீட்டோட வாரிசு ஆயிட்ட, இனி நல்லபடியா உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா கல்யாணம் பார்த்து கல்யாணம் பண்ண வைக்க பண்ணி வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு, நீ போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னதும் மாயா வந்து ரூம்ல இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சீனுவை பார்க்கலான்னு வரும்போது சீனு மாயா கிட்ட மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. சீனு பிளீஸ் சீனு, ஃபர்ஸ்ட் நான் சொல்ல வார்த்தை கேளு, போதும் மாயா, நீ சொன்னது போதும் பண்ணது போதும், இங்க பாரு மாயா, இப்பதான் புரியுது உனக்கு எல்லாரையும் விட நான் முக்கியம் இல்லைல்ல, கொஞ்சமாச்சும் என்னை பத்தி நீ யோசிச்சு பாத்தியா, அத்தனை பேரையும் யோசிச்சு என் மனசை யோசிச்சு பாத்தியா, இல்ல என்ன யோசிச்சு பாத்தியா, நான் அங்கேயே நொறுங்கி போயிட்டு மாயாங்கிற மாதிரி சீனு ரொம்ப வேதனைப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. சீனு புரியாம பேசாத சீனு, என் அம்மா பண்ண தப்ப தப்பே நானும் பண்ணி மறுபடியும் இந்த குடும்பத்துல களங்கத்தை உண்டாக்கியா சொல்லுங்கிற மாதிரி கேட்டதும், ஏ மாயா இத்தனை நாளா உனக்கு தெரியாமலா இருந்துச்சு, ஆமா சீனு நேற்று தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்க, என்ன நம்புடாங்கிற மாதிரி மாயா வந்து கெஞ்சிட்டு இருக்கு.